தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். அதிகாரம் வல்லமை கனமும் மகத்துவமும், அதிகாரம் வல்லமை கனமும் மகத்துவமும் இப்போதும் எப்போதுமே உமக்கே உரித்தாகட்டும். இப்போதும் எப்போதுமே உமக்கே உரித்தாகட்டும். உமக்கே உமக்கே மகிமை மாட்சிமை, உமக்கே உமக்கே மகிமை மாட்சிமை. இன்றைய வசனம் யூதா இருபத்தி நான்கு. வழுவாதபடி உங்களை காக்கவும் தம்முடைய மகிமையுள்ள சந்நிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவரும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவருமாகிய நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு கனமும் மகத்துவமும் வல்லமையும் அதிகாரமும் இப்பொழுதும் எப்பொழுதும் உண்டாவதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.